வணக்கம், நான் சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த சைட்டில் எப்படி மாடிப்படி அடிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பில்டிங் நமக்கு ரெண்டல் பர்பஸ்னால மாடிப்படிக்கணும் உண்டான ஏரியா பார்த்தீங்கன்னா 13.5க்கு 7 அடி. இந்த மாடிப்படி கனெக்ட் பண்ணுறதுக்கு ஃப்ளோர் டு ஃப்ளோர் ஹைட்டை எடுத்துக்கணும். இங்கே ஃப்ளோர் டு ஃப்ளோர் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 10.5 அடி வரும். இங்கே நமக்கு ரைசர் 6 இன்ச்சு வரணும்னு முடிவு பண்ணியிருந்தோம். டோட்டல் ஹைட்டை இந்த 6 இன்ச்சால் டிவைட் பண்ணுனா 21ன்னு ஆன்சர் வரும். அப்போ நமக்கு 21 படி வரும். ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா 12 படியும், அடுத்த ஃப்ளைட்டில் 9 படியும் பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே நாங்கள் கொடுக்கக்கூடிய ட்ரெட்டு, அதாவது கால் மிதி அடி அளவு 10 இன்ச்சு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ படி ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து 10 இன்ச்சு வச்சு தள்ளிட்டு போனால் கடைசியாக நமக்கு 3.5 அடி லேண்டிங் ஏரியா கிடச்சிது. இதில் 12வது படி நமக்கு லேண்டிங்கே கன்வெர்ட் ஆகும். ஸோ லேண்டிங்க்குன்னு தனியாக கணக்கு எடுக்கக்கூடாது. இந்த மாடிப்படிக்கு சிசர் கட்டிங் டைப்பில் தான் கம்பி கட்டுறோம். அப்புறம் ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா காங்கிரீட்லேயே பலகடிச்சு எடுத்து வந்துடுவோம். ஸோ நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். செங்கல் கூட பண்ணிக்கலாம், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. ஆனால் இந்த பலகை அடிக்கிறது இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து மொதல் படிக்காக குத்தனம் போட்டு அடிக்கணும். இது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா மூளை மட்டம் வராது. கடைசியில் மேலே நின்று பார்க்கும்போது கோணலாக தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயம், நமக்கு ரைசர் ஒரே அளவாக இருக்கணும். ஒருவேளை ரைசர் மாறிச்சுன்னா ஏறும்போது கால் தட்டும். இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி marking பண்ணுறது, அப்புறம் செய்கிற வேலையை குவாலிட்டியாக எடுத்து வர்றது, இதெல்லாம் consultation முறையில் பெஸ்ட்டாக எடுத்து வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.